Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம், இல்லை வாட்ஸ்அப்லேயும் விவரம் கேட்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை தட்டு தான். 3 பீஸ் இருக்கக்கூடிய ஒரு செட்டு இப்போ பார்க்குறது. இது வந்து சின்ன சைஸு, பூத்தட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் பூஜை அறையில். நல்லா அந்த வரம்பெல்லாம் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடியது, நல்ல கனமாகவும் இருக்கக்கூடிய தட்டு தான். இதெல்லாம் அந்த காலத்தில் உள்ளது, இப்போ உள்ளது கிடையாது. அதனால் அழுத்தமாக இருக்கும். இது பெரிய சைஸ் வந்து நல்லா ஒரு அர்ச்சனை தட்டு மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். பெருசு வந்து 8.5 இன்ச்சு சைஸ் இருக்குது. அடுத்ததான் வந்து 7.5 இன்ச்சு, அடுத்து வந்து பார்க்குறது 6.5 இன்ச்சு சைஸ். 3 சைஸில் இருக்கக்கூடியது. ஹைட்டு வந்து 1.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இது மூணும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 2200 ரூபான்னு விலை கொடுக்குறேன். கொஞ்சம் ஒரு பெனிஃபிஷியல் ரேட்டில் கொடுக்கணுன்னா சிலதெல்லாம் அப்படியே செட்டு செட்டாக போடுறோம். 2200 for 3 pieces. அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு சொம்பு தான். நல்ல கனமாக இருக்கக்கூடிய ஒரு சொம்பு. 1 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி, 3/4 லிட்டர்லேருந்து 1 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி பிடிக்கக்கூடியது. 4.5 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. 900 ரூபாய், 900ன்னு விலை கொடுக்குறேங்க. நம்ம பூஜை அறையில் எதுவும் தீர்த்தம் வைக்க அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ள கனமான ஒரு சொம்பு. இன்றைக்கி பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கோம். நம்ம வாஷ் பண்ணோம்னா இன்னும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய குண்டான் தான். இதுவும் நல்ல வெயிட், நல்ல கனமாக இருக்கக்கூடிய ஒரு குண்டான். நல்ல ஷைனிங்காக நல்ல கண்டிஷனோடு இருக்கக்கூடியது. நல்லா தூக்கி பார்த்தோம்னா தெரியும் நல்ல வெயிட் உள்ளது. அடியில் மெழுகோடையே இருக்குது, உள்ள ஈயமும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. 1.75 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி பிடிக்கும். 5.5 இன்ச்சு சைஸுக்கு 7 இன்ச்சு அகலம் உள்ளது. இப்போ பொங்கலுக்கே நம்ம வீடுகளில் வந்து பொங்கல் வச்சுட்டு கூட்டெல்லாம் வைப்போம். அந்த மாதிரி இதுகளுக்கு கூட்டு வைக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை சாமி கும்பிட்றது, பிரசாதம் செய்கிறது, அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பீஸ் வந்து 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேன் குண்டா. அடுத்ததாக பார்க்குறது மங்கு தான். சைஸ் வந்து 3.5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல மூடியோடு இருக்கக்கூடிய ஒரு மங்கு பீஸ் இது. கொஞ்சமாக சட்னி இந்த மாதிரிலாம் எடுத்து வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம், இல்லை தயிர் வர ஊற்றி வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். யூஸ்வலாக மூடியோட சில டைம் மட்டும்தான் கிடைக்கும், இந்த மாதிரி எப்பயாவது தான் கிடைக்கிறது. அந்த பீஸ் 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய பிளேட்டு, ஒரு 3 பிளேட்டு. இது வந்து நல்ல டின்னர் பிளேட், நல்ல பெரிய சைஸு. 1.5 இன்ச்சுக்கு 9.5 இன்ச்சு சைஸ் உடையது. எல்லாமே மூணுமே ஒரே மாதிரி கலரில் இருக்கக்கூடியது. இது ரெண்டும் ஒரே சைஸ், 1.5 இன்ச்சுக்கு 9.5 இன்ச்சு சைஸு. அதுலேருந்து இன்னொரு பீஸ் வந்து 1.5 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு, அரை இன்ச்சு சைஸ் சின்னது. இது வந்து 9.5 இன்ச்சு, இது வந்து 9 இன்ச்சு, அரை இன்ச்சு மட்டும் சின்னது. ரெண்டு ஏன்னா எல்லாமே இங்கே கிடைக்க மாட்டேங்குது. நம்ம ஓரளவுக்கு கலர் பார்த்து பார்த்து நம்ம எடுத்துகிட்டு வரோம். கலரும் கிடச்சி இந்த மாதிரி கிடைக்கிறதே பெரிய இதுவாக இருக்குது. செட்டாக இருக்கட்டுமேனு மூணே ஒன்றா போட்டிருக்கேன். அது மூணும் 2400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 2400. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். இது வந்து ஆன்டிக் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு பேட்டர்னு. கொஞ்சம் ஈயம் வந்து அது பழைய ஈயமாக தான் இருக்கும். பாத்திரம் வந்து உங்களுக்கு அந்த கண்டிஷனும் உங்களுக்கு வந்து அந்த அந்த காலத்தில் உள்ள இது மாதிரி தான் இருக்கும். எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும்.
ஏன்னா இது இந்த பீஸ்லாம் வந்து கேட்டகரி வந்து ஆன்டிக் கேட்டகரி. இந்த காதுலலாம் பார்த்தோம்னா அதோட அந்த டைப்லேயே தெரியும். ஏன்னா ரொம்ப இது கிடைக்காது, எப்பயாவது தான் கிடைக்கும். நான் கையில் வச்சுருந்த கலெக்ஷனில் இருக்கிறதுலேருந்து தான் எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு பித்தளை தூக்கு வந்து 7 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் உடையது. 1.5 லிட்டரு 1.75 லிட்டரு கிட்ட பிடிக்கக்கூடியது. 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1900. நார்மலாக இருக்க தூக்கு நிறையா கிடைக்கும். இந்த குமுள் தூக்கு வந்து எப்போ ரொம்ப கிடைக்காது, எப்பயாவது தான் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்குறது ஒரு எண்ணெய் தூக்கு அல்லது நம்ம எண்ணெய் சொம்பு மாதிரி சொல்கிறது, எண்ணெய் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. உள்ள நல்லா ஈயம் பூசியே இருக்குது, நல்ல கண்டிஷனில் உள்ளது. 2 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி, 7.25 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2200 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல இது வந்து நம்ம இதுவும் கிச்சனில் எண்ணெய், அந்த எண்ணெய் ஆயில் இந்த மாதிரி வேறு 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 பால் வாங்குறது அந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு வெண்கலத்தில் உள்ள ஒரு சொம்பு தான். இதுவும் நல்லா வந்து இது வந்து ஒரு காவடி சொம்பு அந்த டைப்போட வாட்டம். ஆனால் அதுலேயே இது பெரிய சைஸு. நல்ல கனத்தை பார்த்தோம்னா எவ்வளோ கனம் இருக்குது பாருங்கள். ஒரு சென்டிமீட்டர் கிட்ட அவ்வளோ 3/4 சென்டிமீட்டர் கிட்ட கனமாக இருக்கக்கூடியது. 1.75 லிட்டருக்கிட்ட தண்ணி பிடிக்கும். 6 இன்ச்சு சைஸ் உடையது. 1600 ரூபா, 1600ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு மசாலா பாக்ஸ் தான். சைஸ் வந்து 7.5 இன்ச்சுக்கு 6க்கு 6. பாக்ஸ் வந்து ஸ்கொயர் பாக்ஸு, ஹைட்டு மட்டும் 7.5 இன்ச் இருக்கக்கூடியது. இதுவும் வந்து அந்த பழைய ஈயத்தில் தான் இருக்கக்கூடியது. இந்த பீஸும் எப்பயாவது தான் கிடைக்கும். நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க, நமக்கு கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். 2400 ரூபான்னு விலைக்கிறோம். 2400. ஒவ்வொரு பொருட்களுமே வித்தியாசமானதாக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வர்றது. ப்ளஸ் எல்லோரும் எதை விருப்பப்பட்டு நிறைய பேர் கேட்குறீங்களோ அந்த மாதிரியான பொருட்கள் தான் திரும்ப திரும்ப எடுத்துகிட்டு வந்து நம்ம சேலில் போடுறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். வாஷ் பண்ணி புளி போட்டு வாஷ் பண்ணோம்னா நல்லா பளிச்சுன்னு வந்துடும். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்டரும் இட்லி பாத்திரமும். இதெல்லாம் இன்றைக்கி பார்க்குறது 80-100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பொருட்கள் தான். இது காஃபி ஃபில்டர் வந்து கொஞ்சம் பெரிய சைஸு, ஒரு 3 லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கக்கூடியது. டிகாஷனு உங்களுக்கு 50 பேர்கிட்ட நம்ம காஃபி கலக்க வச்சுக்கலாம். ஒரு காஃபி கடைக்கோ ஃபில்டர் காஃபி இந்த மாதிரி ஃபில்டர் வச்சாலே அதுக்குன்னு 2 பேர் டீ குடிக்க வருவாங்க. அந்த மாதிரி கடைகளுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீட்லேயே ஏதாவது நம்ம ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறோம் அப்படின்னா காஃபி ஃபில்டர் காஃபி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு அடியை விட 2 இன்ச்சு கூட, கொஞ்சம் பெரிய சைஸ் தான். இது இந்த ஃபில்டரும் இட்லி பாத்திரமும் உங்களுக்கு கிலோ ரேட்டுக்கே கொடுக்குறேங்க. இது வந்து கண்டிஷன் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். ஓரளவு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. கலர் மட்டும் உங்களுக்கு கருத்து போயிருக்கு வெளியில் வச்சுருந்ததுனால, அது வாஷ் பண்ணால் சரியாயிடும். இது வந்து உங்களுக்கு வெயிட் வந்து 2 கிலோ 300 இருக்குது. கிலோ ரேட்டு வந்து 1300 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். 1300 ரூபாய்க்குலாம் இன்றைக்கி பொருள் கிடைக்காது. இதெல்லாம் வந்து கீழே வந்து யூஸ்வலாக இந்த ஃபில்டரில் வந்து பாதம் வச்ச ஃபில்டர் இது. அடியில் வந்து பாதம் இருக்கும், நல்லா ஆடாமல் கொள்ளாமல் இருக்கும். இது கிலோ 1300 ரூபான்னு 2,300 வெயிட்டு, 2900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு இட்லி பாத்திரம் தான். இது நல்லா 11 இன்ச்சு கிட்ட சைஸ் இருக்கக்கூடியது. குண்டா வந்து தனியாகவே நம்ம ஒரு குழம்பு குண்டானவோ பிரியாணி குண்டானவோ யூஸ் பண்ணிக்கலாம். மூடியும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். அதே மாதிரி உங்களுக்கு தட்டு, இட்லி தட்டு வந்து நல்லா ஈயம் பூசி நல்ல கண்டிஷனில் இருக்குது. 7 இட்லி ஊற்றுற மாதிரி நல்லா குழியாகவும் இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு இட்லி பாத்திரம். 11 இன்ச்சு அகலம் வரக்கூடியது. குண்டா வந்து ஹைட்டு வந்து 7 இன்ச்சு ஹைட்டு, அகலம் வந்து 11 இன்ச்சு அகலம். நம்ம தனியாக அது குண்டானாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இட்லி பாத்திரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் உங்களுக்கு வந்து 3,600, 3 கிலோ 600 இருக்கக்கூடியது. இதுவும் உங்களுக்கு ரீசனபிள் ரேட்டுங்க. இது இந்த ரேட்டுக்கெலாம் கிடைக்காது, வாங்குற இடத்துலேயே கிடைக்காது. 1000 கிலோ 1300 ரூபான்னு சில நேரங்களில் நம்மளும் அப்பப்போ சின்ன சில பொருட்கள் ஆஃபர் சேல் மாதிரி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். இது கிலோ 1300 ரூபான்னு ரேட் போட்டு 3600க்கு 4700 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது அலுமினியத்தில் உள்ள ஒரு பணியாரக்கல் மாதிரி இருக்கக்கூடியது தான். இது இந்த எக் ஷேப்பில் இருக்கிறத நிறையா பேர் விருப்பப்பட்டு கேட்கறனால கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கேன். இது 7.5 இன்ச்சு சைஸுடையது. 900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன், 900. ஏன்னா சின்ன குழந்தைங்களா இருக்கிறவங்களுக்கு வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்கிறனால இந்த மாதிரி இதை பிரியமாக கேட்கறனால வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கேன். அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரே தான். இது நல்ல வித்தியாசமாக ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய ட்ரே. நல்லா ஸ்கேலு, பென்சில் அந்த மாதிரியெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு ஒரு நம்ம ரைட்டிங் டேபிளில் வைக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். 10 இன்ச்சு அகலம், 7 இன்ச்சு உயரம் உடையது. இது குறுக்கு உடையது. ஹைட்டு வந்து 4.5 இன்ச்சு ஹைட்டு. நல்ல பாக்ஸு, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இது அது போக காய்கறி இதில் வந்து நம்ம வெங்காயம் மாதிரி போட்டு வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை பூண்டெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் பர்பஸ் அப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது 1200 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 1200. அதோட ஷேப்பே நல்லா இருக்குது. அடுத்தா பார்க்குறது ஒரு தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு சீப்பு சீடாச்சின்னு சொல்கிறது. இந்த சைடு அந்த முறுக்கு மாதிரி செய்யறக்கூடிய ஒரு வச்சு வத்தல் புளியாக அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதோட கண்டிஷன் பார்த்து தான் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 3.5 இன்ச்சு சைஸுக்கு 9 இன்ச்சு சைஸ் உடையது. பலகாரம் சுடுறவங்களுக்கு யூஸ் ஆகும். 1800 ரூபா, 1800ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இன்றைக்கி சொல்கிற நம்ம ரேட்டு ஃபுல்லாக இன்க்ளூடிங் கொரியர் தான். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு தான். இது நல்ல வித்தியாசமாக ரெண்டு கிண்ணம் வச்சுருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு. நல்லா ஹேண்டில்லாம் நல்லா தூக்கிறதுக்கு, கைப்பிடிச்சி தூக்கிறதுக்கு ஹேண்டிலோடு இருக்கக்கூடியது. இதில் வந்து நம்ம ஒரு ஊறுகாலாம் வச்சு நம்ம டைனிங் டேபிளில் வச்சுக்கிறதுக்கோ, இல்லை உங்களுக்கு சந்தன குங்குமம் வச்சு நம்ம வைக்கிறதுக்கோ, எப்படி வேணாலும் பூஜை அறையில் வைக்கிறதுக்கோ எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உப்பு அந்த மாதிரி எதுவும் வச்சு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸாக அவங்கவுங்களோட சொந்த தேவைக்கு தக்கன யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து ஹைட் வந்து 5 இன்ச்சு, இதோட சைஸ் வந்து 9க்கு 4.5 இன்ச்சு சைஸ். 1800 ரூபா, 1800ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க.
நல்ல கண்டிஷனில் நல்லா அந்த காலத்தில் உள்ள ஒரு பர்மா தேக்கு நல்ல வித்தியாசமாக அதை யோசனை பண்ணி செஞ்சுருக்காங்க இல்லையா? அந்த பேட்டர்னு எல்லாமே நல்லாயிருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ள பொருளாக தான் பார்த்து பார்த்து நல்லா வித்தியாசமாக வீட்டுக்கு உபயோகப்படுற மாதிரியான பொருளாக தான் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. அதே மாதிரி ரேட்டு வந்து எல்லாமே வந்து இன்க்ளூடிங் கொரியர் மறுபடியும் சொல்லிக்கிறேன். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.